அனைவருக்கும் டார்கெட் அச்சீவர்ஸின் வணக்கம். இன்றைக்கி நம்ம 8ஆம் வகுப்பு இரண்டாம் பருவத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 8ஆம் வகுப்பு முதல் பருவம் 6, 7, 3 பருவங்களும் பார்த்து முடிச்சிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தெரிந்து வினையாடல் அப்படிங்கிறதா முதல் அதிகாரமாக கொடுத்துருக்காங்க. இந்த அதிகாரம் வந்து 52வது அதிகாரம். இந்த அதிகாரம் எத்தனாவது அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52வது அதிகாரம். குறள் பாருங்க. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். பாருங்க, செய்வானை நாடி. செய்வானை நாடி அப்படின்னா செய்கிறவன் எவனோ அந்த செயலை செய்கிறவனுடைய தகுதியை ஆராய்ந்து செய்வான நாடி, அவனை தான் நம்ம தேடி போகிறோம். யார் செய்கிறானோ அந்த செயலை செய்கிறவனுக்கு யார் தகுதியானவனோ அவனை கரெக்டாக தேடி போய் வினை நாடி அந்த செய்யக்கூடிய செயலினுடைய இயல்பை ஆராய்ந்து இதுதான் செய்ய போகிறோம், அது சரியானவனை தேர்ந்து எடுத்துட்டோம். அதே மாதிரி இப்போ ஒரு போர் புரிய போர் வீரனையும் தேடி போகிறோம் அப்படின்னா அவன் எல்லா குணங்களையும் உடையவனா அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவன் செய்யக்கூடிய செயலின் இயல்பை ஆராய்ந்து இவனால் இவ்வளோதான் செய்ய முடியுன்ற கெப்பாசிட்டி தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பாருங்க, காலத்தோடு செய்வனை அந்த காலத்தோடு செய்யணும். அந்த காலத்திலேயே நம்ம ஆராய்ந்து செய்யணும். ஆராய்ந்து தெரிவு செய்தவர்களை அவரவர் தகுதிக்கேற்ற மாதிரி வேலையை ஒப்படைக்கணும் அப்படின்றதான் அந்த அதிகாரத்தினுடைய பொருள். செய்வானை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். யார் செய்கிறானோ அவங்க தகுதியை ஆராய்ந்து வினை நாடி அந்த செயலினுடைய இயல்பையும் ஆராய்ந்து, மூணாவது எதை ஆராயணுமா, காலத்தையும் ஆராய்ந்து எய்த உணர்ந்து செயல், அந்த செயலை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு நம்ம செய்யணும் அப்படின்றாங்க. யார் செய்கிறவனோ அந்த தகுதி உடையவன் ஆராயணும், அந்த செயலினுடைய தன்மையை ஆராயணும், அந்த காலத்தையும் ஆராய்ந்து தான் என்ன செய்யணும், மூணு அந்த விஷயங்களை ஃபுல்லாக செய்யணும். அந்த எந்த விஷயத்தையுமே காலத்தோடு தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வடிவேலு சொல்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்றது. பொருள் பாருங்க, செயலாற்றும் திறனுடையவரையும் செய்ய வேண்டிய செயலையும் செய்வதற்குரிய காலத்தையும் ஆராய்ந்து அந்த செயலை என்ன செய்யணும், நிறைவேற்ற வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே இந்த தெரிந்து வினையாடல்ல அடுத்த குறள் பாருங்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அருமையான குறள் பாருங்க. இதனை இதனால் இவன் முடிக்கும், இதனை இந்த விஷயத்தை, இந்த செயலை, இந்த வினையை, இதனால் இந்த காரணத்தினால இவன் செஞ்சான்னா அது கரெக்டா இருக்கும் அப்படின்றதான். ஒரு வேலையை நம்ம ஒருத்தன்ட்ட கொடுக்குறோம், இதனை இந்த விஷயத்தை, அதான் இதனை இந்த செயலை, இதனால் இந்த காரணத்தினால இவன் செய்யறான் அப்படின்னா இந்த காரணத்துக்காக இவன் செஞ்சா கரெக்டாக இருக்கும், இவன் முடிச்சாதான் அந்த காரியம் நல்லா முடிக்கும், இவன் முடிக்கும், இவனால முடிக்க முடியுமா அப்படின்னு நன்றாக ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த செயலை இந்த காரணத்தினால் இவன் முடித்தால் நன்றா முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த செயலை என்ன செய்யணும், அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. பொருள் பாருங்க, இந்த செயலை இந்த வகையால் இவர் முடிப்பா என்றாய்ந்து அந்த செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். நீங்க இதை எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சிங்கம் படத்துல விவேக் ஃபோன் பட்டது மாதிரி தான். இந்த விஷயத்த இவர் கேட்டால் ஒரே ஃபோனில் கேட்டுருவார் அப்படிங்கிறதுக்கும், இந்த விஷயத்த இவர்கிட்ட கேட்க சொன்னால் 4-5 ஃபோன் பண்ணுவாருன்றதுக்கும் வித்தியாசம் தெரியும். இதை விட நம்ம ஈஸியாக அந்த குறளுக்கு விளக்கத்தை சொல்லிட முடியாதுங்க. அடுத்ததாக செங்கோன்மை. செங்கோன்மை அப்படிங்கிறது எத்தனாவது அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோன்மை அப்படிங்கிறது 55வது அதிகாரம். இது என்னன்னா, செங்கோன்மை அப்படின்றதுலே தெரிஞ்சு போச்சு, கோல் பற்றி சொல்லியிருக்காங்க. செங்கோல் அப்படின்னாலே அரசனுடைய கோல். அரசனுடைய கோல் நீதி தவறாமல் என்ன செய்யணுமா? ஆட்சி செய்யணுமா. பொருள், அந்த குறள் பாருங்க. ஓர்ந்து கண்ணோடாது, ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்தே செய்வது முறை. ஓர்ந்து கண்ணோடாது, ஓர்ந்து அப்படின்னா என்னன்னா குற்றம் தன்மை, அந்த செயலினுடைய குற்றத்தன்மையை ஆராயணும். ஒரு விஷயம் நடக்குது, ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அந்த குற்றத்தன்மையை ஆராய்ந்து கண்ணோடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணோட்டம் அப்படின்றதுனா நம்மளுக்கு தெரியும். இரக்கம், அதாவது கண்ணோடாது அப்படின்னா என்ன செய்யக்கூடாது? இரக்கப்படக்கூடாது, இரக்கமே படக்கூடாது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, கை இல்லாதவங்க கண் இல்லாதவங்கன்னு இரக்கப்படக்கூடாது. அதெல்லாம் வந்து குடியரசுத் தலைவர் அவருடைய மன்னிக்கும் அதிகாரத்தில் பார்த்துக்கிடுவாரு. இது நம்மளுக்கு இப்போ என்னன்னா, ஓர்ந்து கண்ணோடாது அப்படின்னா குற்றத்தன்மையை அறிந்து இரக்கமே இல்லாமல் நடுநிலைமையோடு இறை புரிந்து யாராக இருந்தாலும் யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை, ஆராய்ந்து நடத்துறது தான் சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. ஒரு மன்னனாக இருக்கக்கூடியவன் குற்றத்தன்மையை ஆராய்ந்து இரக்கப்படாமல் இறை புரிந்து நடுநிலைமையோடு யாராக இருந்தாலும் தேர்ந்து செய்வதே முறை, ஆராய்ந்து செய்யக்கூடியது தான் என்னது சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் உள்ள பொருள் பாருங்க. எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுநிலைமையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த குறள் பாருங்க. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். இறை காக்கும் வையகமெல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். இறை காக்கும் வையகம் எல்லாம், வையகம்னா என்னது? உலகம். உலகத்தை காப்பாற்றுபவன் யாரு? இறை அப்படின்னு இந்த இடத்துல இறைன்றதை அரசனை சொல்றாங்க. உலகத்து உயிர்களை எல்லாம் யார் செய்வான்? அரசன் காப்பாற்றுவான். அதாவது வையகம் எல்லாம், உலகத்தை எல்லாத்தையும் அரசன் காப்பாத்துறான். அவனை யார் காப்பாத்துறது? அவன் முறை காக்கும் முட்டாச்செயின் அப்படின்னா, முட்டாள்னா நீங்க வேற மாதிரி நினைச்சிடக்கூடாது. அவனை காப்பாத்துறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறை காக்கும், அவன் செய்யக்கூடிய முறை, அவன் வந்து நீதி வழங்கக்கூடிய முறை, அவனுடைய நியாயமான முறை காக்கும் முட்டாச்செயின் அப்படின்னா அவனுடைய ஆட்சியை வந்து, அவனுடைய குற்றமற்ற ஆட்சியை வந்து என்ன செய்யும்? அவனுடைய தன்மை, அவனுடைய நீதி, அவனுடைய நியாயம், அவனுடைய குணாதிசயங்கள் அவனை காப்பாற்றும். அவன் உலகத்தை காப்பாற்றுவான். ஆனால் அவனை காப்பாற்றுறது எது? அவன் செய்யக்கூடிய வினை, அவன் செய்யக்கூடிய நீதி, அவன் செய்யக்கூடிய தர்மம், அவன் செய்யக்கூடிய ஆட்சி. இதை பொருள் பாருங்க. உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவார்.
அவரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் வெறுவந்த செய்யாமை அப்படின்றது. வெறுவந்த செய்யாமை அப்படிங்கிறது மக்கள் பயப்படும்படியான ஆட்சி, அதுதான் வெறுவந்த அப்படின்றது. மக்கள் பயந்துடுறாங்க, அப்படிப்பட்ட ஆட்சி என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இதை என்ன செய்ய மாட்டாங்க, மக்கள் விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த அதிகாரத்தினுடைய பொருள். பாருங்க குறள், தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து. தக்காங்கு நாடி அப்படின்னா தக்கு ஆங்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தகுதி, தகுதி கூட்டல் ஆங்குன்னு அர்த்தம். தகுதி கூட்டல் ஆங்கு அப்படிங்கிறது தகுதி ஆங்கு. தக்காங்கு நாடி, நாடி தக்காங்கு நாடி அப்படின்றது என்னன்னா, அதாவது ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆய்ந்து, ஒருவர் செய்த குற்றத்தை என்ன செய்யணும், முறையாக ஆராய்ந்து தலை செல்லா வண்ணத்தால் திரும்பவும் அவர் அந்த குற்றத்தை என்ன செய்யக்கூடாது, செய்யாதவாறு. ஒத்தாங்கு அப்படின்னா என்னது, குற்றத்துக்கு ஏத்த மாதிரி ஒருப்பது, ஒருத்தல் அப்படின்னா தண்டிப்பது, வேந்து அப்படின்னா வேந்தன். தக்காங்கு நாடி அப்படின்னா முறையான தகுதியை, ஒரு குற்றத்தை முறையாக ஆராய்ந்து, அதான் நாடி. தலை செல்லா வண்ணத்தால் அப்படின்னா என்னன்னா மீண்டும் அந்த குற்றத்தை அவன் செய்யாதவாறு ஒத்தாங்கு அந்த குற்றத்துக்கு ஏத்த மாதிரியான தண்டனையை தண்டிப்பதை தான் தண்டனையை கொடுக்கறதா யாரு, வேந்தனுடைய வேலை. பொருள் பாருங்க, ஒருவர் செய்த முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் அந்த குற்றத்தை செய்யாதவாறு தண்டிப்பது தான் அரசனுடைய கடமை. அடுத்ததாக ஆறாவது குறள் பாருங்க. இறைக்கடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். இறைக்கடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். இறைக்கடியன் அப்படின்றது யார் அப்படின்னா அந்த அரசன் கடுமையானவன்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இறைக்கடியன். இந்த அரசன் கடுமையானவன், யாராக இருந்தாலும் இது பண்ணிடுவான் அப்படின்னு யாரையும் பார்க்க மாட்டான், ஈவிரக்கமே இல்லாதவன், நியாயத்துக்கு இந்த மாதிரி இருந்துட்டாலும் பரவாயில்ல, அநியாயத்துக்கு பண்றியான், கடுமையானவன் அப்படின்னு சொல்றாங்க. என்று உரைக்கக்கூடியது இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பா என்ன சொல்லாதான் இருக்கணும், இன்னா சொல்லாதான் இருக்கணும். அரசன் நல்லவன் அப்படின்னு சொல்றது தான் தன்மையா சொல்லுவாங்க. அரசனா அவன் கடுமையானவன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது இன்னா சொல். அப்ப அந்த இறைக்கடியன் என்றுரைக்கும் இன்னா சொல் அப்படிங்கிறது வேந்தன் உரை ஒடுகி ஒல்லை கெடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உரை ஒடுகி அப்படின்னா வாழ்நாள் குறைந்து, உரை கடுகி அப்படின்னா என்னன்னா வாழ்நாள் குறைந்து விரைவில் என்ன செஞ்சிருவான், அரசன் கெட்டு ஒளிஞ்சிருவான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தூற்றுவார் ஓவரா வந்து தப்பு பண்றாங்க அப்படின்னு சொன்னாலே ஊர் வந்து தூற்றும். தூற்றும் போதே அந்த மாதிரி அதிகமான வந்து பழிச்சொலுக்கு ஆளாக நேர்ந்தவங்களுடைய கதியெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும் அப்படிங்கிறத அதுல சொல்றாங்க. இறைக்கடியன் இவன் வந்து ரொம்ப கடுமையானவன் சொல்லக்கூடிய இன்னாச்சொல் வாங்கக்கூடிய வேந்தனானவன் ரொம்ப நாள் இருக்க மாட்டான். அவன் என்ன செய்வான், வாழ்நாள் குறைந்து, ஒல்லை அப்படின்னா விரைவில் அர்த்தம். ஒல்லை அப்படின்னா மிகுதி, அதாவது விரைவில், ஒல்லைனா விரைவு, மிகுதியாகவே, ஒல்லைனா மிகுதியாகவே கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இதனுடைய பொருள். பாருங்க, நம் அரசர் கடுமையானவர் என குடிமக்களால் தூற்றப்படும் கொடுஞ்சொல்லை உடைய அரசர் தன் வாழ்நாள் குறைந்து விரைவில் அழிவார். அப்போ ஒல்லைனா விரைவில் அர்த்தம். இதை குறிச்சு வச்சுக்கோங்க, கேள்வி வரலாம். சொல்வன்மை. சொல்வன்மை அப்படிங்கிறது எத்தனாவது அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65வது அதிகாரம். பாருங்க, சொல்வன்மை அப்படின்னாலே பேச்சில் பயங்கர திறமையானவர்ப்பா, மனசு கவரும்படி அவரால் பேச முடியாது, கேட்க கேட்க இனிமே கேட்டுக்கொண்டே இருக்கலாம், சொல்வேந்தர் சுகிசிவம் பேச்சு மாதிரி அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, 65வது அதிகாரம் கேளுங்க. கேட்டார் பிணிக்கும் தகையவாயும் வேட்பம் ஒழிவதான் சொல். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பம் ஒழிவதாம் சொல். கேட்டார் அப்படின்னா கேட்கிறவர், பிணிக்கும்னா நோய் கிடையாதுங்க, அவருடைய மனதை கவரும்படி. கேட்டார் கேட்கிறவரை என்ன செய்யுமா, பிணிக்கும் அப்படின்னா கட்டி போட்டு வச்சிருக்கும், தன்வயப்படுத்தும், கேட்கிறவரையே தன்வயப்படுத்தும். தகையவாய் கேளாரும் அப்படின்னா கேட்கவே மாட்டான், எங்கே வந்தாலும் கம்முன்னு இருப்பான், சிரிக்கவே மாட்டான் அப்படின்னு இருக்கிறவனை கூட தகையவாய் கேளாரும், அதாவது கேட்க மாட்டேன்னு தன்மையுடையவரோடு இருக்கிறவரையும் வேட்பம் ஒழிவதான் சொல், அவரையும் என்ன செய்யணுமா, கேட்க தூண்டுறது தான் ஒரு சொல், அந்த சொல்லாற்றலினுடைய இயல்பு. நல்லா பாருங்க, கேட்டார் பிணிக்கும் அப்படின்னா கேட்கிறவரை தன்வயப்படுத்தக்கூடியதாக ஒருத்தருடைய பேச்சு இருக்கணுமா. நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய இயல்புடையவரையும் அந்த தன்மையுடையவர் தான் தகைவாய், அவரையும் என்ன செய்யணுமா, கேட்க வைக்கிறது தான் அந்த சொல்லாற்றலினுடைய இயல்பாக இருக்கணும். அதுதான் ஒரு சிறந்த சொல் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, பொருள்: கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரையும் கேட்க தூண்டுவதும் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பாகும். அடுத்தது பாருங்க, சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. சொல்லுக சொல்லை, ஒரு சொல்ல சொல்லுங்கப்பா, பிரிதொரு சொல் வேற ஒரு சொல் வந்து அச்சொல்லை நீங்க ஏற்கனவே சொன்ன சொல்லை வெல்லாத அளவுக்கு, வெல்லும் சொல் இல்லாத அளவுக்கு தெரிஞ்சு பேசுங்க. நீங்க பேசுறதை விட, நீங்க சொல்கிற சொல்லை விட ஒருவர் இன்னொரு சொல்லால உங்களை தாண்டி போற அளவுக்கு இல்லாம நீங்க வந்து பாத்துக்கோங்க, அப்படிப்பட்ட சொல்லை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லுக சொல்லை அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய சொல்லை இன்னொரு சொல், சொல்லை சொல்லால் தான் வெல்லணும், முள்ள முள்ளால் தான் எடுக்கணும் அப்படின்றது மாதிரி இந்த சொல்லை வெல்லக்கூடிய இன்னொரு சொல், அதுதான் பிரிதொரு சொல் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுக சொல்லை, அந்த சொல்லை வெல்லக்கூடிய பிரிதொரு சொல்லை, பிரிதொரு சொல், அப்படி ஒரு சொல் இல்லாத அளவுக்கு அந்த சொல்லை என்ன செய்யணுமா, வெல்லும் சொல்லாக பேசணுமா. அதாவது சொல்லுக சொல்லை, அந்த சொல்லை வெல்லும் அளவிற்கு இல்லாத சொல்லை அறிந்து, அதான் பிரிதொரு சொல் இல்லாத அளவுக்கு நம்ம என்ன செய்யணுமா, சொற்களை தேர்ந்தெடுத்து பேசணுமா. பாருங்க, நாம் சொல்லும் சொல்லை வேறு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். அடுத்ததாக அவையறிதல். எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்த கரெக்டாக வச்சு பேசணும். அவை நாகரிகம் தெரியாமல் பேசக்கூடாது அப்படின்னு நான் சட்டசபையில் அடிக்கடி பேசுகிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அவையறிதல் அப்படின்னா 72வது அதிகாரம். அதில் முதலாவது குறள் பாருங்க. அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை அவர். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லணும்.
கூட்டத்தை அறிந்து, அதாவது அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லணும் அப்படின்னா சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவையின் தகுதி தன்மையை பற்றி என்ன செய்யணுமா? ஆராய்ந்து சொல்லணுமா. அவையினுடைய தகுதி தன்மையை பற்றி ஆராய்ந்து என்ன செய்யணுமா? சொல்லணுமா. சொல்லின் சொற்களின் கூட்டத்தை, அந்த சொற்களினுடைய கூட்டத்தை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா தொகை அறிந்து, தொகை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது அவையினுடைய தகுதி தன்மையை ஆராய்ந்து என்ன செய்யணுமா? பேசணுமா. சொல்லின் தொகை அப்படின்னு சொற்களின் தொகை, அந்த சொற்களினுடைய தொகையை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? கூட்டத்தை அறிந்த தூய்மையவர் அப்படின்றத யார் சொல்றாரு? சொல்வன்மை மிக்கவரை சொல்றாரு. அவை அறிந்து தான் என்ன செய்யணுமா? அவையின் தகுதி அறிந்து தான் பேசணுமா. சொற்களின் கூட்டத்தை, சொற்களின் தொகை அறிந்த தூய்மையவர், சொல்வன்மை மிக்கவர். அப்படி கூட்டத்தை தெரிஞ்சு தான் பேசணும். கூட்டத்தோட தன்மையை பற்றி தெரிஞ்சுக்கிறாம அங்கெல்லாம் கொட்டாய விட்டுட்டு இருக்கிறப்ப நீங்கள் பாட்டுக்கு நெட்டுக்க 4-5 பேப்பரை வச்சு வாசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது அவை அறிதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து என்ன செய்யணுமா? பேசணுமா. அந்த கூட்டத்துக்கு யார் யார் வந்திருக்கா, அவங்களுக்கு என்னென்ன தெரியும், நமக்கு என்னென்ன தெரியாது, நமக்கு தெரியாததை பற்றி நம்ம பேசக்கூடாது. அடுத்ததாக அவையறிதல் அடுத்த குறள் பாருங்க. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடர சொல் தெரிதல் வல்லாரகத்து. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடர சொல் தெரிதல் வல்லாரகத்து அப்படின்னு சொல்றாரு. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் அப்படின்னா படிச்சவங்களுடைய கல்வி என்ன செய்யுமா? சிறப்படையுமா. கற்றறிந்தார் கல்வி விளங்குமா. இவங்க படிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க பேசுறதுல, அந்த அவை நாகரிகத்துல அவங்க நடந்துக்கிறதுலேயே நமக்கு என்ன செஞ்சிருமா? இவங்க வந்து சிறப்பானவங்க, பெருமையுடையவங்க அப்படின்றது தெரியுமா. கசடர நம்ம பேசக்கூடியது என்ன செய்யுமா? குற்றம் இல்லாமல், அதாவது கற்றறிந்தாருடைய கல்வி, கற்றறிந்தாருடைய கல்வி விளங்கும். எவ்வளவு படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது, எவ்வளவு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த கல்வியானது எப்போ வந்து தெரியும், எப்போ வந்து பெருமை விளங்கும் அப்படின்ற அந்த இடத்துல பெருமை அடையும் அப்படின்னா, எப்போ நம்ம வந்து படிச்சிருக்கோம் அப்படின்ற அந்த கல்வி வந்து பெருமை அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் இல்லாமல் சொல் தெரிதல் வல்லாரகத்து. பெரிய பெரிய அறிஞர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அவையில் குற்றமே இல்லாமல் சொற்களை தெரிந்து நம்ம பேசும்போது தான் தெரியும் நம்ம வந்து எவ்வளவு படிச்சிருக்கோம், அந்த கல்வி எவ்வளவு பெருமை அடைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொற்களை ஆராயும் அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போது தான் பல நூல்களை கற்றவரின் கல்வி பெருமையடையும் சொல்லியிருக்காங்க. பாருங்க, சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. அரசரை அவருடைய குற்றமற்ற ஆட்சி தான் காப்பாற்றும். அவர் தான் வந்து அவருடைய செங்கோல் வந்து மக்களை காப்பாற்றும், அவருடைய குற்றமற்ற ஆட்சி அவரை காப்பாற்றும். சொல்வளவும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஷின் தகுதி அறிந்து பேச வேண்டும். என்ன தகுதி அறிந்து பேச வேண்டும்? அவை அறிந்து, அவையினுடைய தகுதி அறிந்து பேச வேண்டும். கண்ணோடாது அப்படின்றத எப்படி பிரிக்கணும்? கண் கூட்டல் ஓடாது அப்படின்னு பிரிக்கணும். இப்போ அடுத்தது பாருங்க. சரி, இது நம்ம ஓரளவுக்கு பார்த்து முடிச்சிருக்கோம். இனி நம்ம வந்து அடுத்தது மூன்றாம் பருவத்தை தான் பார்க்கணும். இந்த இரண்டாம் பருவத்தில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.